நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் மனதிற்குள் சீர்தூக்கி பார்க்கக்கூடிய பக்குவம் கொண்ட துளாராசி அன்பர்கள் நண்பர்களை எதிர்வரக்கூடிய மார்கழி மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? விசுவாவசு வருஷம் மார்கழி மாதம் பதினாறு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சுவாதி நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய மாதம் நிச்சயமாக ஏற்றம் தரக்கூடிய மாதமாக இருக்கும். ஏன்னா சுவாதி நட்சத்திரம் திருவாதிரை சுவாதி சதயம் அப்படிங்கிறது ராகுவனுடைய கால். அந்த சதயத்தில் தான் ராகுவும் இருக்கார். அதனால் நமக்கு அந்த ரா தன்னுடைய காலிலேயே ராகு இருக்கிறதுனால அவர் ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு சின்ன சின்ன பிரச்சனைகளை நமக்கு கொடுத்தாலுமே குருவினால் பார்க்கப்படுவதால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் நிச்சயமாக சூரியன் முன் பனித்துளி போல் விலகிவிடும் என்று சிறிதும் சந்தேகமில்லை. பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்து கிரக பொசிஷன்ஸ் பார்த்துக்கலாம். துலாத்தில் சந்திரன், விருச்சிகத்தில் புதன் சுக்கிரன், தனுசில் சூரியன் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி, மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது இருந்து நம்மை வழி நடத்துகிறார்கள். அற்புதமான மாதம் சார். ஏன்னா நம்முடைய ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு அப்படிங்கிறவர் நம்முடைய ஐந்தாம் நம்முடைய வீட்டை பார்க்கிறார். அது மட்டுமல்ல, நம்முடைய மூன்றாம் வீட்டையும் பார்க்கிறார். நம்முடைய ஐந்தாம் வீட்டையும் குருவனுடைய ஒன்பதாம் பார்வையால் பார்க்கிறார். மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் நம்முடைய லாபஸ்தானாதிபதி சூரியனும் இரண்டாம் வீட்டுக்கு அதிபதியான சந்த் சுக்கிரனும் சாரி இரண்டாம் வீட்டுக்கு அதிபதியான செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறதுனால அதுவும் குருவால் பார்க்கப்படுவதனால மூன்றாம் வீடாக இருந்தாலுமே அது குருவனுடைய வீடு சார். குருவனுடைய பார்வைப்படும் குருவனுடைய வீடு. அதனால் கவலையப்படாதீங்க. நாம் எதிர்பார்க்கும் அனைவரும் நமக்கு நண்பர்களாக இருப்பவர்கள், உறவினர்களாக இருப்பவர்கள், அவர்களால் நமக்கு நன்மை நிச்சயமாக உண்டு. உறவினர் யாராவது ஒரு அரசியல்லையோ இருந்தாங்கன்னா, அரசியல்வாதியாவோ அரசியல்லையோ அல்லது ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்லையோ இருந்தாங்கன்னா கவலைப்படாமல் அவங்ககிட்ட போய் ஹெல்ப் கேளுங்க, அவங்க செய்வாங்க. கொஞ்சம் தயக்கம் இருக்கும் நமக்கு சில உறவினர்கிட்ட கேட்கறதுக்கெல்லாம் விட்டுருங்க, நமக்கு தான் காரியம் ஆகணும், நாம தான் பண்ணிட்டு போகணும். கொஞ்சம் அந்த காரியம் ஆகணுன்றதுக்காக போய் கேட்டோம்னா நிச்சயமாக செஞ்சிருவான். ஆஹா, இவனே வந்து நம்மகிட்ட கேட்டாம்பா அதனால் அப்படின்னு நிச்சயமாக அவங்க செஞ்சிருவாங்க. அதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. அதை மட்டும் செஞ்சுவாங்க. நிச்சயமாக நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். நம்ம குலதெய்வ இஷ்டதெய்வ வழிபாட்டை மட்டும் விட்டுறாதீங்க. எந்த சந்தர்ப்பத்திலையும் நம்மை வழி நடத்தியவன், நமக்கு நம்மை படைத்தவன், அவனுக்கு நிச்சயமாக நன்றி சொல்ல மறக்காதீங்க. ஒரு சின்ன கேட்ஜெட்டில் வச்சுக்கோங்க. நமக்கு பிடித்த முருகனோ அம்பாளோ ராமனோ கிருஷ்ணனோ ஆஞ்சநேயரோ ஐயனாரோ இல்லது வேறு நமக்கு பிடித்த தெய்வம், நாம் வணங்கக்கூடிய தெய்வம், எதையாவது எல்லை தெய்வமாக இருந்தாலும் சரி, நமக்கு அந்த கேட்ஜெட்டில் வச்சுட்டு ஒரு ரெண்டு செகண்ட் அதை பார்த்து அந்த தெய்வத்தை பார்த்து நம்ம சொல்லி எனக்கு நீ தான் அதை பண்ணி கொடுக்கணும்னு ஒரு சின்ன ரெக்வஸ்ட் வச்சுட்டு அந்த முயற்சியை எடுங்க. அந்த முயற்சி வெற்றி ஆகாமே விடாது. நல் நிச்சயமாக வெற்றி ஆகும் என்பது சிறிதும் சந்தேகமில்லை. அது மட்டுமல்ல, எதிர்வரக்கூடிய நாட்கள் நமக்கு ஏழு எட்டு ஒம்பது பத்து, பத்தாம் வீடுங்கிற சந்திரன் வீடு. சந்திரன் மாதம் ஆரம்பத்தில் நம்ம கூட தான் இருக்கார். அந்த சந்திரன் துலாத்தில் தான் இருக்கார், சுவாதி நட்சத்திரத்தில் தான் இருக்கார். அது மட்டுமல்ல, அதுவும் ராகுவனுடைய காலில் தான் ஆரம்பிக்கிறார் இந்த மாதம். இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய புதன் சுக்கிரன், புதன் சுக்கிரன் ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, நமக்கு நம்முடைய வீட்டுக்கும் பன்னிரெண்டாம் அதிபதியும் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருக்காங்க. அது மட்டும் இல்லை, எட்டுக்கும் ஒன்பதுக்கும் இருக்க இருக்கக்கூடிய இருவருமே நம்முடைய இரண்டாம் வீட்டில் இருக்கார். செவ்வாயினுடைய வீட்டில் இருக்கார். அந்த செவ்வாய் குருவினுடைய வீட்டில் இருக்கார். அந்த குரு புதனுடைய வீட்டில் இருக்கார். இப்படி ஒரு சைக்கிள்லேயே இந்த மாதம் வந்து நமக்கு ஆரம்பமாகி ரொம்ப அருமையாக போயிட்டுருக்கும். நிச்சயமாக பணப்பழக்கம் நிறையா இருக்கும் சார். எதிர்பாராத இடத்துலேருந்து பணம் வர வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மதிய அறிவுள்ள மதியை தரக்கூடிய புதன் நிச்சயமாக நமக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தருவார். கொஞ்சம் அதாவது ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் பார்த்து பதமாக அதை பண்ணுங்க. அவசரப்பட்டு இந்த எல்ஐசி முப்பது பக்கம் நாற்பது பக்கம் இது வாங்குறாங்கல்ல, அவங்க பாடு சைன் பண்ணி கொடுத்துட்டே இருக்காதிங்க. கொஞ்சமாவது முக்கியமான இரண்டு மூன்று இடங்களையாவது பார்த்து செய்வது நல்லது. அதுவும் யாராவது நம்ம வீடு விற்கணும் வீடு வாங்கணும் அப்படின்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக அந்த லெட்டர்ஸ் எல்லாம் படித்து பாருங்கள். ஒரு லெட்டர் வித்தியாசமானா கூட நமக்கு அது வந்து பெரிய நஷ்டத்தை ஏற்படுவதற்கான, இன்றைக்கி இல்லைனாலும் பத்து வருஷம் கழிச்சு நஷ்டத்தை ஏற்படுத்தும். அந்த மாதிரி சாத்தியக்கூறுகள் ஸ்லிப் ஆறுது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஸ்லிப் ஆஃப் the tongue அப்படின்னுவோம். ஸ்லிப் ஆகிறதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. அந்த ஸ்லிப்பை நாம் விட்டுறக்கூடாது. அதுதான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா நம்முடைய இரண்டாம் வீடு யாருமே பார்க்க முடியாத வீடு. நம்முடைய மூன்றாம் வீட்டை சனி பார்க்குறார், அந்த ச குருவும் பார்க்குறார் தன்னுடைய சொந்த வீட்டை. அதனால் நமக்கு உறவினர் மூலியமாக, க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் மூலியமாக நல்லது நடக்குவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஸ்திரமான நம்புங்க, அந்த சாத்தியக்கூறுகள் நமக்கு அதிகமாக இருக்குது. அந்த அதனால் நம்ம வெளிநாடு இருந்தோம், வெளிநாடு போகிறதுக்கோ வெளிநாடு வாய்ப்போ பிஸ்னஸுக்கோ அல்லது படிப்பதற்கோ அவர்கள் ஹெல்ப் பண்ணுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது, நம்புங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு, நமக்கு ஐந்தாம் வீட்டில் ராகு இருந்தாலுமே அந்த ராகு வந்து குருவினால் பார்க்கப்படுறதுனால ஒரு மேன்மையாகத்தான் இருக்கும் சார். லாபஸ்தானத்தில் சூரியன் வீட்டில் கேது இருக்கிறதும் நமக்கு மேன்மையை தரக்கூடியதாக இருக்கும். சின்ன சின்ன சந்தர்ப்பங்களில் அடிபடுவதற்கு, அதாவது சின்ன அடியை நாம் உற்று உற்றக்கூடாது. அதை வந்து ஒரு கிக் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த காலத்தை பார்த்து, இப்போல்லாம் கிக் ஸ்டார்ட் இல்லை, பழைய பட்டன் ஸ்டார்ட்டு தான். கிக் ஸ்டார்ட்ன்ற போது கிக்கு வந்து கிக்கர் வந்து அடிச்சிடும் நம்மளை. அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஸ்லிப்பு, படியிலேருந்து இறங்கிச்சே ஸ்லிப் ஆகிடும், வண்டியில் ஏறச்சி கீழே விழுந்துருவோம், வண்டி டக்குன்னு ம மடிக்கும் மடிச்சுக்கும், இப்படியெல்லாம் இல்லை கால் மடித்துக்கணும். இப்படியெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அதெல்லாம் நம்மை பயமுறுத்துவதற்கும் அதற்கு உரிய செலவினங்களை வைப்பதற்கும் சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி நம்ம முக்கியமாக நம்ம இன்னொன்று பார்க்கணும் என்னென்னா, இடுப்பு சம்மந்தப்பட்டது, இடுப்பு வயிறு சம்மந்தப்பட்டதாக பிரச்சனை இருந்ததுன்னா அந்த பிரச்சனையை வளர விட்டுறாதீங்க. வயிற்று வலி வர்றதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதே மாதிரி இடுப்பு சம்மந்தப்பட்டது, அப்டமன் சம்மந்தப்பட்டது பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா அதை உடனுக்குடன் டாக்டர்கிட்ட காட்டி அதை சரி பண்ணிக்கோங்க. சின்னத்திரை பெரிய திரை இருப்பவர்களுக்கு இந்த மாதம் மிக அற்புதமான மாதமாகத்தான் அமைந்திருக்கிறது. அதில் ஒன்றும் சந்தேகமே வேண்டாம். சின்ன சின்ன சங்கடங்கள் வந்தாலும் நாம் எதிர்கொள்ளக்கூடிய இடத்துல நம்ம நினைக்கிறவங்க அங்கே இல்லை அப்படின்னாலுமே நிச்சயமாக ஒரு நாம் எடுக்கக்கூடிய முயற்சி பலன் தரும் சார். ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன், நமக்கு அதிபதியான சுக்கிரன் ரெண்டாம் வீட்டில் இருக்கான். அதனால் அது வந்து நிச்சயமாக பலன் தரும்.
அந்த சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சுக்கிரனுடைய வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் நம்முடைய மூன்றாம் வீட்டில் குருவினால் பார்க்கப்படுறதுனால நிச்சயமாக சின்னத்திரை பெரிய இருப்பவர்களுக்கு, அதே மாதிரி டிரைவிங் தொழில் செய்பவர்களுக்கு, ஊர்ந்து செல்லக்கூடியவர்களுக்கு, ஸ்டேஷன் மாஸ்டர் அல்லது ரயிலில் வேலை செய்யப்படுறவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் லாரி டிரைவர், இவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்ல ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக இருக்கும். கணவன் மனைவிக்கு உள்ள இடையே உள்ள உறவு மேம்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஏன்னா நம்முடைய ஏழாம் வீடு செவ்வாயினுடைய வீடு. அந்த செவ்வாய் குருவினால் பார்க்கப்படுறதுனால உறவுகள் அதிகமாகும் நமக்கு இடையே உள்ளது. அதாவது இன்னும் கொஞ்சம் உள்ளே போய் சொல்லணும் அப்படின்னா நம்முடைய தாய் தந்தையர்களுக்கோ, அதாவது கணவனுக்கு அம்மாவனுடைய அப்பாவுக்கும், அதாவது மாமனார் மாமியாருக்கும் ரெண்டு பக்கமுமே வச்சுக்கோங்களேன், அவர்களுக்கு சின்ன சின்ன உறவினர்கள் வியாதிகள், அவர்களால் ப ஏற்படக்கூடிய தொல்லைகள் நமக்கு இருக்கத்தான் செய்யும். அதனால் ஏற்படக்கூடிய பணம் நஷ்டம், இது எல்லாமே சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ரொம்ப கவலைப்பட்டு இருக்காதீங்க. இதெல்லாம் வாழ்க்கையில் வந்து போகும். அதை நினச்சி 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 ரொம்ப பெருசாக்கின்னு மனசுக்குள்ளே போட்டுன்னு குழப்பிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன் சில துளாராசிக்காரர்கள். அதெல்லாம் வேண்டாம், நல்லதை நினைங்க, நல்லது நடக்கும். அதே மாதிரி வெளியில் போகும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருங்கள். ஏதாவது ஒரு மெயின்டெனன்ஸு அந்த மாதிரி ஏதாவது பண்ணுற போது அந்த மாதிரி தொழிலில் இருப்பவர்களுக்கு, சின்ன சின்ன மெக்கானிக்கம் மெக்கானிக்கல் தொழில் இருப்பவர்களுக்கு அல்லது மெக்கானிசம் படித்தவர்களுக்கு அதன் மூலியமாக ஒரு பெரிய வாய்ப்பு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. ஐடி தொழில் இருப்பவர்களுக்கு வெளிநாடு செல்வதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. படித்தவர்களுக்கு படிப்புக்காகவும், ஏன்னா ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு நிச்சயமாக நம்மை வெளிநாடு அனுப்புவதற்கு நாம் அப்ளிகேஷன் போட்டால் தான் ஆர்டர் வரும். இப்பயே போட்டு வச்சுருக்கோம், அடுத்த ஏழு எட்டு மாதத்தில் ஆர்டர் வந்துடும். ஐடி கம்பெனியில் இருப்பவர்கள் இப்போயே நம்முடைய பாஸை சந்தித்து ஏதாவது சான்ஸ் இருக்கான்னு கேட்டு ரொம்ப வெக்கத்தெல்லாம் விட்டுருங்க. இதெல்லாம் காரியத்தை பார்க்குற போது வீரியமே இருக்கக்கூடாது. வீரியம் இல்லாமல் நாம் அப்ரோச் பண்ணோம்னா நம்முடைய பாஸாகட்டும் யாராக இருந்தாலும் நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. நாம தான் கொஞ்சம் வெளியில் வரணும். ஓப்பன் the gate அப்படின்னு சொல்கிற மாதிரி நாம் ஓப்பன் அப் பண்ணி வெளியில் வந்தோம்னா இந்த எதிர்வரக்கூடிய மார்கழி மாதம் துளராசிக்காரர்கள் மிகவும் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும் சிறிதும் சந்தேகமில்லை. வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.